நம்ம ஒலிம்பிக்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மெடலுக்காக ஒரு காம்படிஷன் நடக்கும். அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு பிரான்ஸ் மெடல் தேர்டு ப்ரைஸு. அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் நடக்கும், அது கோல்டு சில்வருக்கு. இந்த ஃபைனல்ஸில் ஜெயிக்கிறவனுக்கு தான் அந்த கோல்டு மெடல். அந்த கோல்டு மெடல் வாங்கினவன் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். அந்த தோத்து சில்வர் மெடல் வாங்குறவன் கொஞ்சம் சோகமாக தான் இருப்பான். ஆனாலும் பிரான்ஸை விட சில்வர் தான் பெருசு, இருந்தாலும் தோத்துட்டோமே அப்படிங்கிற சோகத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் உலக வரலாற்றிலேயே முதல் தடவையாக ஜெயிச்சு கோல்டு மெடல் வாங்கிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கிற ஒருத்தங்களே சோகமாக மூஞ்ச தொங்க போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது இந்தியாவில் இருக்கிற பிஜேபி மட்டும்தான். சரி, இவங்க கோல்டு மெடல் வாங்கிட்டாங்களே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சில்வர் மெடலெல்லாம் வாங்கியிருக்கிற நம்மளே அவ்வளோ ஹாப்பியாக அடுத்த வேலையை பார்க்க போயிட்டுருக்குறோம். எங்கப்பா கோல்டு மெடல்னெல்லாம் சொன்னீங்க, அதுக்கான எந்த அறிகுறியும் காணுமே. என்னதான் ஆச்சு உங்களுக்கு? இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ஓ, கோல்டு மெடல் கோர்த்துருக்கிற அந்த ரிப்பன் தான் சந்திரபாபு நிதிஷுமா? அதுதானே பிரச்சனை. கழுத்தில் போடவும் முடியல, கையில் தூக்கி காட்டவும் முடியல. உங்கள் நிலைமையை நினச்சா சங்கடப்படுறதா இல்லை சந்தோஷப்படுறதான்னு தெரிலங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. இப்படிங்கிறதுக்குள்ள யார்கிட்டையும் கேட்காமலே நாங்கள் ஒரு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிற பிஜேபி இன்னைக்கு பதவி ஏற்புக்கு போகிறதா வேண்டாமான்னு தடுமாறிட்டு இருக்காங்க. நேற்று நடந்த பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் டு ஈவினிங் பிஎம்எஸ் சிங்கிள் காஸ்டியூமில் பார்க்கறக்கு எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தாங்க இருந்துச்சு. நம்ம முதுமலைக்கு வந்தப்ப புளியை பார்க்கும்போது ஒரு காஸ்டியூமு, அந்த புது வண்டியில் ஏறும்போது இன்னொரு காஸ்டியூமு அப்படின்னு காஸ்டியூம் காஸ்டியூமாக மாற்றிட்டு இருந்தார். எங்கே தான் போய் மாற்றினாருன்னு தெரியல, ஆனால் அங்கேருந்து மாற்றிட்டு வந்தார். இன்னைக்கு பாருங்க, சிங்கிள் டே சிங்கிள் காஸ்டியூமு. என்னதான் இருந்தாலும் நாளைக்கு பிரதமராக பதவி ஏற்க போகிறவரை இப்படி பேசக்கூடாது. அதனால இருந்தாலும் நம்ம மோடி இப்படி இருக்கிறதாங்க அழகு. இதுதாங்க ஏழை தாயின் மகன். இவரோட வரலாறையே எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் டீ வித்தவர், இவர் ஏழை தாயின் மகன் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி நேற்று மட்டும்தான் இருந்துச்சு. நாங்கள் மனசார உங்களை வாழ்த்துறோம், போய் உட்காருங்க. எவ்வளோ நாளுக்கு காப்பந்து கால் பந்துன்னு உட்கார்ந்துட்டு இருப்பீங்க? போங்க போங்க. ஒத்த எம்எல்ஏவை வச்சு போட்டு மொத்த சட்டமன்றத்தையும் கலைச்சாலு தானே நீங்கள். அது எப்படிங்க சங்கடமே படாமல் 10 சட்டமன்றத்தை படபட படபடன்னு கலைச்சு விட்டீங்க? சில்வர் மெடல் வாங்கினவங்கெல்லாம் சந்தோஷமா அடுத்தடுத்த வேலையை பார்க்க வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கோல்டு மெடல் வாங்கின நீங்கள், இதைத்தாங்க எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு. எங்க மோடி இந்த தடவை ஆட்சி நடத்துகிற ஐடியாவும் இல்லை, நம்பிக்கையும் இல்லையா? வேணா ஒன்று பண்ணுங்க, அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு ஒரு 30 சீட்டை மட்டும் இந்த பக்கம் இந்திய கூட்டணிக்கு கொடுங்க. நாங்கள் எவ்வளவு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறோங்கிறத பாருங்க. ஏன்னா நாங்கள் ஊரோட சேர்ந்து வாழ்ந்து வளரணும்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் உங்களை தவிர வேற யாருமே வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதுதான் இங்கே சிக்கல். நீங்கள் இப்போ பார்த்தா பத்து எரியும், நீங்கள் நின்னா நின்று எரியும்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ பாருங்க, பார்க்கவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல் இருக்கீங்க. சரி, நீங்கள் எப்படியோ இருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ரெண்டு வார்த்தை பேசிட்டு முடிச்சுக்கலாம். எங்கள் அண்ணாமலை அண்ணன் தோத்தாலும் ரொம்ப அழகாக பேசியிருக்காரு. உண்மையாகவே அவரை மனசார வாழ்த்துறங்க. சவால் விடுவதும் அதை மறுப்பதும் மறப்பதும் அண்ணனுக்கு கை வந்த கலையாச்சே. கட்சியை கலைப்பேன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அண்ணன் சவால் விட்டுருக்கலாம். ஒருவேளை அண்ணன் ஜெயிச்சிருந்தாருன்னா அந்த சவால் விட்டுருப்பாரு. எனக்கு சீமான், நீங்களும் நாங்களும் சேம் பிஞ்ச், உங்களை நான் குத்தம் சொல்லுவேனா? ரிப்போர்ட்டர் கேட்டாரேன்னு எதை சொல்லணுமேன்னு சொன்னேன், இதில் நீங்கள் கோச்சுக்குவீங்களா? அண்ணாமலை அண்ணன் மட்டும் இல்லைங்க, ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, சீமான் காசு கொடுக்கல, காசு கொடுக்காம ஜெயிச்சாரு, காசு கொடுக்கவே இல்லை இருந்தாலும் ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறது தான். சீமான் ஓட்டுக்கு ஒத்த பைசா கூட கொடுக்கல, உண்மைதானே? அவர் எப்ப மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காரு? அவருக்கு வாங்கித்தாங்க பழக்கம். அது திரள் நிதியா இருந்தாலும் சரி, மழை நிதியா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுக்கான நிதியா இருந்தாலும் சரி, கண் ஆப்ரேஷனுக்கான நிதியா இருந்தாலும் சரி. ஏற்கனவே நான் திரட்டின அந்த நிதியில இன்னும் மிச்சமான காசு இருக்கு, அது விக்னேஷோட அம்மாவோட கண் ஆப்ரேஷனுக்கு நான் கொடுக்குறேனாவது சொல்லியிருக்காரா என்னைக்காவது? சீமானோட மாபெரும் பண்பே கொடுக்கறது இல்லைங்க, எடுக்கிறது தான். உடனே யாராவது என்கிட்ட வந்து சீமான் இதுவரை யாருக்கிட்டையும் காசு கொடுத்தது இல்லையா, அப்படி வாங்கினவங்களே வந்து உங்ககிட்ட சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. எங்க ஏதாவது வீடியோ ஆதாரம் இருந்தா கொடுங்க அப்படின்னு நான் கேட்பேன்னு நினைக்கிறீங்க? அதில் நிறைய வந்திருக்கு. விஜயலட்சுமி அக்காவோட வீடியோ வந்துக்கிட்டே இருக்கிறதுலையே கண்டுபிடிச்சிடலாங்க. சீமான் மாமா சீமான் மாமான்னு கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கேஷு சீமான் கொடுத்துட்ருக்காருன்னு அர்த்தம். இதுவே டேய் அப்படின்னு கொஞ்சம் கெட்ட வார்த்தை போட்டு ஏதாவது திட்டினாங்கன்னா கேஷ் சீமான் கிட்ட இருந்து கிடைக்கிறது இல்லைன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. சீமான் பணம் கொடுத்து நல்ல பேர் வாங்கின ஒரே இடம் அண்ணி விஜயலட்சுமி கிட்ட இருந்து மட்டும்தான். அப்பேற்பட்ட சீமான் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கல, இது என்னங்க பெரிய விஷயம்? ஏங்க வாக்காளர்கள் இல்லைங்க, கட்சிக்காரங்களே டீ குடிக்கிறதுக்கு காசு கேட்டா கொடுக்க மாட்டாரு சீமான். ஆனா அந்த திரள் நிதியெல்லாம் வாங்கி வீட்டுல வச்சுக்குவாரு, அதுதான் காரு காரா மாறும். ஆனா கட்சிக்காரங்களுக்கு கார புரிய கூட கண்ணுல காட்ட மாட்டாரு. அப்பேற்பட்ட சீமான இவங்கெல்லாம் யோகிய மாதிரி பேசுறதாங்க. எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. சீமானுக்கு ஓட்டு போட்ட வாக்காள பெருமக்களே, நீங்க ஓட்டு போட்டவங்க குட்டி வீட்டில் இருந்தாங்க. அந்த குட்டி வீட்டிலேருந்து கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போச்சு. அந்த பெரிய வீட்டில இருந்து மாபெரும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும். இதுதான் நடக்கும். மற்றபடி உங்களோட கனவுக்கும் பணத்துக்கும் அவங்க பொறுப்பு இல்லை. நீங்க சீமானை நம்புற வரைக்கும் சீமானுக்கு தான் காசு. நீங்க எப்ப சீமானை நம்புறதை நிறுத்துறீங்களோ அந்த காசு உங்க சேவிங்ஸு. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சீமானுக்கு ஜெயிக்கிற எண்ணம் துளி கூட கிடையாது. இன்னும் தெளிவா ஒரு விஷயத்த சொல்றேன், சீமானோட கட்சியிலிருந்து ஏதோ ஒரு எம்எல்ஏ எம்பி யாராவது வந்துட்டாங்கன்னா சீமான் அவர் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரு, பார்த்துக்கங்க. ஏன்னா சீமானை தவிர வேற யாரும் ஜெயிச்சிடக்கூடாது, சீமானும் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுல சீமான் ரொம்ப தெளிவா இருக்காரு. சீமான் ஓட்ட பிரிச்சு அவர் தோக்கிற வரைக்கும் தான் அவருக்கு துட்டு. அதனால அந்த வேலையில அவர் கரெக்டா தான் இருப்பாரு. ஒருவேளை அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாடு மேய்க்கிற வேலையை அவர் அரசு பணியாக்கிடுவாரு. அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்றாரு அப்படின்னா அவருக்கு தெரியும் அவர் ஜெயிக்கவே மாட்டாரு அப்படிங்கிறது. இன்னும் சொல்லணும்னா எந்த எலெக்ஷன்லயும் ஜெயிச்சிடவே கூடாதுங்கிறதையே கொள்கை பிடிப்பை வச்சிருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் மட்டும்தான். அதனால அந்த கட்சி பணம் கொடுக்கல அப்படிங்கிறது எல்லாம் பெரிய விஷயமா எடுத்து பேசிட்டு இருக்கீங்க. சரிங்க, நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மோடி PM ஆகுறாரா, சீமான் சிஎம் ஆகுறாரா அப்படிங்கிறதையும், அப்புறம் நம்ம அண்ணாமலை அண்ணா கிங் மேக்கர் ஆகுறாரா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கெல்லாம் வெயிட் பண்றது நம்ம பொறுப்பு, நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் பேசுறது நம்ம தான் பேசியாகணும். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.